வெண்பொங்கல் குதிரைவாலி அரிசியில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முக்கால் கப் அளவு குதிரைவாலி அரிசி, கா கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அலசி வச்சுருக்க அரிசியை சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் வாசனை வந்த பிறகு ஒரு கப்புக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். முக்கால் கப் அரிசி கா கப் பாசிப்பருப்பு எடுத்ததில் ஒரு கப் இருந்துச்சு, அதனால் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரு விசில் விட்டுறலாம். ஒரு விசில் வந்த பிறகு லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க.
அஞ்சு நிமிஷம்.
நிமிஷத்துக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மறுபடியும் ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக குக்காகி வந்திருக்கும். இன்னொரு கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இடித்து வச்ச மிளகு, ஜீரகம், இஞ்சி, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து சாம்பாரும் வேர்க்கடலை சட்னியும் வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you so much.